ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது சத்யாவும் சிட்டியும் ஒரு வீட்டில் போயிட்டு பணம் கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்க வந்து இவங்ககிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. இப்போ அர்ஜென்ட்டாக பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ண அவர் வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவோட காரில் தான். முத்து வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துடுறாரு. வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் அவங்கள வந்து மிரட்டி கையெழுத்து வந்து வாங்கிடுறாரு. இந்த மாதிரி வந்து நான் வாங்கின பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் 10,000 திருப்பி கொடுத்துட்றேன், வரைக்கும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாங்கினவர்கிட்டையும் சிட்டி இவங்ககிட்டலாம் வந்து கையெழுத்து வந்து வாங்கிடுறாரு முத்து. அவங்ககிட்டயுமே சொல்லிட்டு வராங்க, மேற்கொண்டு இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணால் உடனே எனக்கு வந்து ஃபோன் அடிங்க சார், நான் வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு முத்து. இதனால வந்து சத்யா வந்து கடுப்பாக வந்து இருக்காரு. வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, டே நீ சொன்னாலும் வந்து கேட்க மாட்டா, இப்போ சீதாவெல்லாம் பாரு படித்து முடிச்சுட்டு அழகாக வந்து வேலைக்கு போயிட்டா, நீயும் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு தானே உங்கள் அம்மா உங்கள் அக்காலாம் கஷ்டப்படுறாங்க, ஆனால் நீ சொன்னால் வந்து கேட்க மாட்ட, என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ சிட்டி வந்து சொல்கிறாங்க, அதோ பாரு சத்யா, இவன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இதே வேற ஆளாக இருந்தால் நான் நடந்துக்கிறதே வேற விதமாக இருக்கும், உன் முகத்துக்காக பார்த்துட்டு தான் நான் வந்து அமைதியாக பேசாமல் வந்து இருக்கேன், கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லி வை அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து சிட்டி வந்து சொல்லிட்டு போகிறாரு. இங்கே வீட்டில் வந்து சத்யாவோட கை வந்து இப்போ சரியாயிடுச்சு இல்லையா, அவங்க அம்மா வந்து பார்த்துட்ருக்காங்க. வந்து என்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி வெயிட்டெல்லாம் தூக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இனிமேவாவது நல்லபடியாக நடந்துக்கோ, தேவையில்லாமல் வந்து எங்கேயும் வீண் பிரச்சனைக்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நான் என்ன வேணுமா வந்து போனேன், தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணி கையை உடைச்சது அந்த ஆள் தானே அப்படின்றாங்க. ஏ என்ன நீ அந்த ஆள் இந்த ஆளுன்னு வந்து சொல்லிட்டு இருக்க, சரி அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு வந்து கை சரியாயிட்டா அம்மனுக்கு வந்து கூழ் காய்ச்சி ஊத்துறதா வேண்டிட்டு இருக்கேன், உன்னோட பிறந்த நாள் வேற இன்னைக்கு, அதனால நம்ம எல்லாம் போய் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்காக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து கேட்குறாங்க. அக்காவையும் மாமாவையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொன்னது அக்காவுக்கு மட்டும்தான், புரியுதா, அக்காவை மட்டும் வர சொல்ல, அந்த ஆள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பேசுகிற நீ, அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளடா, நம்ம வீட்டோட நல்லது கெட்டதெல்லாம் அவர் தானே முன்னாடி நின்று நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க சந்திரா. உடனே வந்து ஆமாம் கையையும் உடச்சி விடுவார், அதுக்காக நீ வேண்டுதல் வைப்ப, அந்த வேண்டுதல்லையும் வந்து அவர் வந்து கலந்துப்பாரா, அதெல்லாம் தெரியாது, வந்து அக்கா மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் மாப்பிள்ளை வரலன்னா அவள் எப்படிடா வருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இதெல்லாம் வந்து அவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து செய்யணுமா, அவர் சொல்கிற மாதிரி தான் எல்லாமே கேட்கணுமா, அதெல்லாம் தெரியாது, அக்கா வந்து தான் ஆகணும், நீ அக்காவை மட்டும் வர சொல்லு, இல்லை மீறி அந்தாலும் வருவாருன்னா நான் வரல, நீங்கள் போய் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு சத்யா. சத்யா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அதுக்கப்புறம் மீனா வந்து வராங்க. ஏய் மீனா வாடி, இப்போ தான் வந்து உன்னை நினச்சிட்டே இருந்தேன், உனக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா சத்யா வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டானா, டாக்டர் வந்து என்ன சொன்னாங்களா அப்படிங்கும்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க, வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சத்யாவுக்காக ஒரு நேர்த்தி கடன் இருக்குது, அவனுக்கு கை சரியாயிட்டா வந்து கூழுத்துறதா வேண்டியிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா இன்னைக்கு வேற உனக்கு பிறந்த நாள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆமாண்டி அதனால தான் இன்றைக்கி அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், நீயும் வந்து வந்துடு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா, நானும் அவரும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது மீனா அப்படின்றாங்க. ஏம்மா என்ன, அவரும் தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இல்லடி சத்யா அப்படின்றாங்க. என்னம்மா என்ன சொன்ன அவன்? அவரை வந்து வரக்கூடாதுன்னு சொல்கிறானா? அவர் வராமல் நான் எப்படிம்மா வர முடியும்? இந்தளவு வந்து டிசைட் பண்ணுற மாதிரி அவன் வந்து பெரிய மனுஷன் ஆயிட்டானா அப்படின்ற மாதிரி மீனாவுக்கு வந்து கோவம் வருது. இல்லடி நான் வந்து எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தேன், அவன் வந்து கேட்க மாட்டேன்றான். மாப்பிள்ளை வந்து வந்தா அவன் வந்து வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறான். நான் என்ன தாண்டி பண்ணுறது அப்படின்றாங்க சந்திரா. எங்கம்மா அவன், எங்கே அவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன் உள்ள தாண்டி இருக்கான் அப்படின்னதும் சத்யா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வாக்கா வந்துட்டியா அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னடா நீ என்ன அவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டியா, என்ன நீ கூழுத்துறதுக்கு மாமா வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நான் என்ன பண்ணுறது, கையையும் அவரும் உடப்பாரு, அதுக்காக நேர்ந்துக்கிட்டு கூழுத்துனா அதுக்கு அவரே வந்து நிற்பாரா? அதெல்லாம் தெரியாது. இதோ பாரு, எனக்கும் அவருக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது, என்ன கண்டாவும் அவருக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, அவரெல்லாம் வந்து வரக்கூடாது, அப்படி அவர் வரதா இருந்தால் நீங்களே போய் எல்லாமே செஞ்சுக்கோங்க, நான் வந்து வரல அப்படின்றாங்க. என்ன சத்யா என்ன இப்படி இப்படி சொல்கிற, இது வந்து உனக்காக வேண்டிக்கிட்டதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தெரியுதுல்ல, எனக்காக வேண்டிக்கிட்டது நான் வரணும்னா அவர் வந்து வரக்கூடாது அவ்வளோதான் சொல்கிறாங்க. அவர் வரலன்னா நான் எப்படிடா வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்க்கா நீ என்ன அவர்கிட்ட அடிமையாவா இருக்க, அவர் சொன்னாதான் நீ வந்து வருவியா? அதெல்லாம் முடியாது, நீ வந்து வந்து தான் ஆகணும், அவர் வரதா இருந்தால் சொல்லு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. திரும்ப திரும்ப அவர் சொன்னதையே சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. இப்போ என்ன தாண்டி பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மீனா. நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அதே சமயம் மீனாவையும் கம்பல்சரி வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு சத்யா. இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீதாவோட கிளினிக்கு வந்து ஸ்ருதி வந்து வராங்க. என்ன ஸ்ருதி நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னதும், நீங்கள் இங்கே வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னு மீனா வந்து சொன்னாங்க, அதுக்கு தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்றாங்க. உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சீதாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. ஒரு அழகான வாட்ச், ரொம்ப நல்லா இருக்குது, thank you அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் எதுக்கு அப்படின்றாங்க. இந்த கிஃப்ட்டை வந்து நானும் ரவியும் உனக்காக தான் வந்து வாங்கினோம், நீ வந்து நல்லபடியாக கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டல அதனால தான் அப்படின்ட்டு ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்து கிராஸ் பண்ணுறாங்க. அவங்கள வந்து பயத்தோட பார்க்குறாங்க. இவங்களுக்குலாம் ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சீதாட்ட கேட்குறாங்க. ஆமாம், எப்படி இருந்தாலும் அந்த டென்ஷன் இருக்கும்ல அப்படின்னது, இங்கே வர்ற கேசஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் கேஸ் தான் வருமா அப்படின்னது. ஆமாம், இந்த கிளினிக்கே அதுக்காக தானே, அப்போ வர்றவங்க எல்லாருமே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்பா என்னால இதெல்லாம் வந்து பொறுத்துக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த டென்ஷன்லாம் பட முடியாது அப்படின்றாங்க ஸ்ருதி. அது என்ன நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க, இப்போ அடுத்தது உங்களுக்கு லைஃப்பில் அந்த ஸ்டேஜ் தானே வரும் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னது, ஆமாம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ அடுத்தது குழந்தை பெற்றுக்கிறது தானே, ஏன் உங்களுக்கு பெற்றுக்கிற ஐடியா இல்லையா, வீட்டில் எதுவும் கேட்கறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சீதா.
வீட்டில் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன் சொல்ல போனால் ரவி கூட தான் பிள்ளை பெற்றுக்கணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து கேட்க, ஆனால் என்னால் இந்த வழியெல்லாம் பொறுத்துக்க முடியாதுப்பா அப்படின்றாங்க ஸ்ருதி. அந்த பெயின் வந்து ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பெயின் எல்லாம் ஞாபகம் கூட வராது அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து சொல்கிறாங்க. சாச்சா என்னால் அந்த பெயின் அந்த ஒரு நாளைக்கெல்லாம் அனுபவிக்க முடியாது, அதனால் நான் வந்து வேற ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னதும், ஏன் நீங்கள் அப்படின்னா குழந்தை பெற்றுக்க போகிறதே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக பெற்றுக்காமலாம் இருக்க மாட்டேன், ஆனால் நான் வந்து சரோகசி மூலயமா வந்து பெற்றுக்கலான் இருக்கேன் அப்படின்றாங்க. அப்படின்னா வாடகை தாய் மூலியமாக போகிறது தானே, அதுக்கு வந்து ரவி வந்து ஒத்துப்பானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சீதா. ரவி என்ன இதில் வந்து ஒத்துக்க வேண்டியது இருக்குது, பெயின் அனுபவிக்க போகிறது நான், அதுக்கு வந்து நான் ரெடியாக இல்லை, அப்போ வந்து நான் இந்த பிளான் தான் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கெலாம் நிறைய செலவாகுமே ஸ்ருதி அப்படின்னதும், செலவாகும் தான், அதுக்காக தானே எங்கள் அப்பா வந்து சம்பாரிச்சு வச்சுருக்காரு, அப்படியே அவர் வந்து கொடுக்கலனாலும் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்போ அதுவும் ஒரு நல்ல ப்ராசஸ் தான், அதை வந்து நான் தப்புன்னெலாம் சொல்ல மாட்டேன். சரி, இருந்தாலும் நீங்களும் ரவியும் சேர்ந்து டிசைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சீதா வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது சீதா கிட்ட வந்து ஸ்ருதி இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சரோகசி நான் பண்ண போகிறேன் அப்படின்ற விஷயம் வந்து மீனாக்கு வந்து தெரிய வேண்டாம், நீங்கள் வேறு யார்கிட்டையும் வந்து சொல்லாதீங்க, வீட்டில் தெரிஞ்சால் எப்பயே பிரச்சனை பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் ஸ்ருதி வந்து சொல்லியிருக்காங்க. எங்கே இதில் ஒருவேளை சீதாவை வந்து கோர்த்து விட்டுறாங்களா என்னன்னு தான் தெரியல. ஏன்னா கரெக்டாக சீதா வந்து இதே கிளினிக்கில் வந்து வேலைக்கு வேற வந்து சேர்ந்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேபி அந்த வாடகை தாயாக சீதாவே வர்ற மாதிரி ஏதாவது நடந்துடுமா என்னன்றது தெரியல. ஸ்டோரி எந்த போக்கில் கொண்டு போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஸ்ருதி வந்து சீதாட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, இங்கே வந்து வாடகை தாய் ப்ராசஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க என்னன்றதெல்லாம் எனக்காக கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு வைங்க, அதே மாதிரி சரோகசிக்கு லேடிஸ் யாராவது இருக்காங்களான்றதையும் எனக்கெல்லாம் கேட்டு வைங்க, எனக்கு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சீதாட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இங்கே நடந்துட்டு இருக்கும்போது வீட்டில் வந்து மீனா துணி மடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து வராங்க. முத்து வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு கார்த்தி வந்து வண்டி எடுத்திருந்தாங்க இல்லையா இவங்க கிட்ட ரெண்ட்டுக்கு, அந்த மொதல் மாதம் ரெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்கன்ட்டு முத்து வந்து சந்தோஷமாக வந்து கொடுக்குறாங்க. இந்த பணத்தை அப்படியே நீ உண்டியலில் போட்டு வை மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ரூம் கட்டுற உண்டியலில். ஆனால் நீ கொடுத்தது நல்ல ஐடியா தெரியுமா, நீ சொல்லி தானே நம்ம வந்து இந்த ரெண்டாவது காரே வந்து வாங்கணும். இப்போ பாரு அந்த வாடகை பணம் அப்படியே நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ் ஆகுது இல்லை, இதே மாதிரி வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா கூடிய சீக்கிரம் நம்ம மேலே வந்து ரூம் கட்டிடலாம் அப்படின்னு முத்து வந்து ஹாப்பியாக சொல்லிட்டு இருக்காரு. சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னது, இல்லை எனக்கு வெளியில் போகிற ட்ரிப் இருக்குது அப்படின்னு சொன்னது, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு முத்து கேட்குறாரு. மீனா வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு வந்து சத்யாவுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு முத்து. இல்லை இன்னைக்கு வந்து அம்மா வந்து சத்யா கை நல்லாயிட்டா கோயிலுக்கு வந்து கூழ் ஊத்துறேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அதுக்கு வந்து அம்மா வந்து வர சொல்லியிருக்காங்க நம்மள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மள வர சொன்னாங்களா உன்னை வர சொன்னாங்களா அப்படின்றாங்க. ஏங்க அப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க. எனக்கு உன்னை விட உன் தம்பியை பற்றி நல்லா தெரியும், அவனுக்கு நான் வர்றது சுத்தமாக பிடிக்காது, அதனால வந்து உன்னை மட்டும் தான் வர சொல்லியிருப்பாங்க. என்ன நான் சொல்கிறது சரிதானே? அப்போ உங்கள் அம்மா உன்னை மட்டும் தானே கூப்பிட்ருப்பாங்க அப்படின்றாங்க. இல்லைங்க அம்மாலாம் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உன் தம்பி சொன்னான் அப்படி தானே அப்படின்றாங்க. அது வந்து அப்படின்றாங்க மீனா, எனக்கு தெரியாதா அவனை பற்றி? இன்னும் வந்து அவன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்னு உனக்கு வந்து தெரியுமா? திருட்டுத்தனமா அப்படின்னு சொல்லி சொல்ல வராரு. உடனே வந்து அந்த விஷயத்தை வந்து மறைச்சிடுறாரு. என்னங்க இன்னும் அவன் வந்து அந்த பைக் திருடுற விஷயத்தையே நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து கேட்குறாங்க. அந்த பணத்தை எடுத்த விஷயம் தெரியாது இல்லையா மீனாக்கு, அதனால முத்து வந்து அந்த விஷயத்தை அப்படியே மறைச்சிடுறாங்க, தெரிஞ்சா வருத்தப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு. இதோ பாரு மீனா, அவன் வந்து என்ன வர வேணான்னு சொல்லி சொல்லிட்டான், எனக்கு அது பிரச்சனை இல்லை, அவன் வந்து என்னை கூப்பிடணும்னு நான் எதிரும் பார்க்கவே இல்லை, ஆனால் நீயும் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படிங்க நான் எப்படிங்க போகாமல் இருக்கணும் அப்படின்னதும், இதை பாரு, என்னை வந்து அவன் மதிக்கல, என்னை மதிக்காத இடத்துக்கு நீ போகிறது வந்து நான் வந்து விரும்பலை, தெரியுதா? அப்படி நீ எந்த இடத்துக்கு போய் நின்னாலும் உனக்கு அங்கே மதிப்பு இருக்காது, அதனால நீ அங்கே போக வேண்டாம், உங்கள் அம்மாவே எல்லாத்தையும் செஞ்சுட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. இதுதான் நீ எனக்கு கொடுக்குற மரியாதைன்னு வேற சொல்லிட்டு போயிடுறாரு முத்து. இப்போ மீனா வந்து ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. என்ன மீனா கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பூஜைக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைம்மா என்னால் வர முடியல, அதனால நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னதும், ஏண்டி என்னாச்சு, உங்கள் மாமியார் ஏதாவது சொன்னாங்களா? உங்கள் மாமியார் ஏதாவது சொன்னாங்கன்னா நீ அண்ணாமலை அண்ணன்ட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்லம்மா, அவரு தான் அப்படின்றாங்க. என்ன அவரு தான், மாப்பிள்ளை ஏதாவது வேணான்னு சொல்லி சொன்னாரா? இங்கே வேற உன் தம்பி நீ வந்தாதான் எல்லாத்தையும் செய்யணும்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா, நீ அவன்கிட்டயே பேசு அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுக்க உன்னை சத்யா வந்து ஏன்க்கா கிளம்பி வரலையே அப்படின்றாங்க. இல்லை சத்யா நீங்களே இருந்து எல்லாமே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும், ஏன் அந்த ஆள் வந்து உன்னை வந்து போவேணான்னு சொல்லி சொன்னாரா? என்ன நான் வந்து அந்த ஆளை கூப்பிடணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரா? இது ஒன்றும் சாராயம் ஊற்றுற ஃபங்க்ஷன் இல்லை அவரை கூப்பிட்றதுக்கு, இது வந்து கூழ் ஊற்றுறது, இதுக்கும் அந்த ஆளுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னதும், இப்படிலாம் நீ பேசினா வாயை உடச்சிடுவேன் சத்யா, என்ன நீ உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னதும், நான் உண்மையை தான்க்கா சொல்கிறேன், முதல்ல நீ கிளம்பி வா அப்படின்றாங்க. இல்லை சத்யா என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீ என்ன அந்த ஆள்கிட்ட வேலையாக பார்க்குற, அந்த ஆள் சொன்னாதான் நீ வந்து வரணுமா? இதை பாருக்கா இப்போ மட்டும் நீ கிளம்பி வரலன்னு வையேன், இந்த பூஜை வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு லிட்ரலி மிரட்டுறாரு சத்யா. மீனாக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. கரெக்டாக இப்போ ஸ்ருதி வந்து வராங்க. ஸ்ருதி வந்ததும் ஏன் மீனா டல்லாக இருக்கீங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க மீனா. சரி இப்போ என்ன, ஆமாம் உங்கள் தம்பிக்கும் முத்துக்கும் செட் ஆகாதுல்ல, அதுக்காக நீங்கள் ஏன் போகாமல் இருக்கீங்க? நீங்கள் ஒன்றும் அவர்கிட்ட ஒன்றும் வேலை பார்க்கலையே, நீங்கள் ஒன்றும் அவருக்கு அடிமை இல்லையே, அதனால நீங்கள் போங்கன்னு ஸ்ருதி சொல்ல இதை வந்து விஜயா கேட்டுட்டு இருக்காங்க. இதோட தொடரும் போட்டு நாளேன்னு காட்டுறாங்க. முத்து வந்து குடிச்சிட்டு வராங்க. நான் வேணான்னு சொல்லியும் நீ அந்த இடத்துக்கு வந்து போனல அப்படின்ற மாதிரி முத்து வந்து மீனாட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக மீனாக்கும் முத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதுக்கு காரணம் இந்த சத்யாவும் விஜயாவும் தான். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.